உங்கள் ராஜ் டிவியில் மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள். காலை ஆறு முப்பதுக்கு சிறப்பு ஆலய தரிசனம். காலை எட்டு ஒன்றுக்கு
அடி காத்தடிக்குது கண்ணம்மா சேத்தனுக்கணுவா.
கிராமத்து பொங்கல். காலை ஒன்பது மணிக்கு தருணம் படக்குழுவினருடன் ஒரு கலகலப்பான சந்திப்பு. காலை ஒன்பது முப்பதுக்கு சொல்லின் செல்வர் மணிகண்டன் தலைமையில் உங்கள் அபிமான பட்டிமன்ற பேச்சாளர்கள் பங்கு பெறும் மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு பட்டிமன்றம். காலை பதினொன்று முப்பதுக்கு கல்லூரி பொங்கல். பகல் பனிரெண்டு முப்பதுக்கு எக்ஸ்ட்ரீம் படக்குழுவினருடன் ஒரு சுவாரஸ்யமான சந்திப்பு. மாலை ஐந்து முப்பதுக்கு காத்து வாக்குல ஒரு காதல் திரைப்பட குழுவினருடன் ஒரு கலகலப்பான நேர்காணல். நேயர்களை உங்கள் ராஜ் டிவியில் மாட்டுப் பொங்கல் தின சிறப்பு நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்கள் அனைத்தையும் காணத் தவறாதீர்கள்.